Hello friends, welcome to Manosugi channel. இந்த வீடியோவில் sakravalli kilangu வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் குயிக்காக செய்யக்கூடிய போண்டா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த அளவுக்கு sakravalli kilangu எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற சமயத்தில் நம்ம தேவையான பொருட்களெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அது வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, அப்புறமா இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் அந்தளவுக்கு. அது நல்லா குட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். சுத்தமாக வடித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் அப்படியே உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது உரித்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து பெருஞ்சீரகமும் அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஆறிடுச்சு, நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது இந்த மாதிரி ஃபுல்லாக மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஃபுல்லாக வதங்கணுங்கிறது கிடையாது, ஒரு 50% வதங்கினா போதும். இது கூடவே பெருஞ்சீரகம் இஞ்சியும் சேர்த்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் காரத்துக்காக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இருந்தால் சேர்க்கலாம், நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற sakravalli kilangu இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இதை எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் கடல மாவு தேவையான அளவு சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூடவே காரத்துக்கு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது தண்ணி ஊற்றி நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து இந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது உருண்டை பிடிக்கிற சமயத்துலேயே ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உருண்டையை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு உருண்டை பெருசாக வேணுமா இல்லை சிறுசாக வேணுமா, அந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம்.
நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த மாதிரி போட்டு பார்த்தோன்னா எண்ணெய் காஞ்சிருந்தால் நல்லா மேலே வந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த உருண்டையை எடுத்து மாவில் கலந்து நல்லா மாவில் போட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்சிருக்கிற எண்ணெயில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடுப்பு ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக வைக்கக்கூடாது. ஒரு மீடியமாக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு நம்மளுக்கு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற உருண்டைகளெல்லாம் எடுத்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. மீதி கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அதை வெங்காயம் போட்டு ப்ளைன் போண்டாவாக சுட்டு எடுத்துட்டேன். மேலே இருக்கிறது சூடாக இருக்குது, அதனால் கீழே இருக்கிறத எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.